அவர்களுடைய அறிவுறுத்தல் படியும் இன்றைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலே பல்வேறு இடங்களிலே நீர்மோர் பந்து அரசு திறக்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கோடை காலத்திலே இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கின்ற உன்னத நோக்கத்தோடு இந்த நிகழ்ச்சிகள் உண்மையான நிகழ்ச்சிகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன இன்றைக்கு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் முன்னால் இந்த நீர் திறக்கப்பட்டு மக்களுக்கு பயன்படும் வகையிலே அமைக்கப்பட்டது எதிர்ப்பு தெரிவித்தாலும் ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு ஒரு கட்சியினுடைய தலைவர் என்கின்ற முறையிலே மாண்புமிகு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு உரிமை உண்டு அந்த அடிப்படையிலே தேர்தல் பணியிலே அவர் தான் அந்த கட்சியினுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் எனவே அவர் தேர்தல் பணியாற்ற வேண்டியது அவசியமான ஒன்று எனவே டெல்லி பஞ்சாப் ஹரியானா போன்ற மாநிலங்களிலே அவருடைய தேர்தல் பணி என்பது தேவைப்படுகின்ற ஒன்று அந்த கட்சிக்கு அது வலுவை சேர்க்கக்கூடிய ஒன்று எனவே இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஜாமீன் வழங்கி அவரை தேர்தல் பணியாற்ற அனுமதித்திருக்கிறது அது வரவேற்கத்தக்க ஒன்று அதாவது பிரதமருடைய பிரச்சாரம் ஒன்றே போதும் அவருடைய பாரதிய ஜனதா கூட்டணி தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு இன்றைக்கு ஆத்திரத்தோடும் அது இந்தியா கூட்டணி மீது வெறுப்பை உருவாக்குகின்ற வகையிலே அவர் பேசுகிற பேச்சுக்கள் என்பது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியை இழந்து விட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று விட்டது என்பதற்கு எடுத்துக்காட்டு உதாரணத்துக்கு சொல்லப்படும் ஏன்னால் குஜராத்திலே கூட பத்து இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பிடித்தது என்பது அரிதான ஒன்று என்கின்ற தகவல்கள் கூட்டணி கட்சிகளிலே தேர்தல் ஆணையமும் ஒன்று எனவே தேர்தல் முடிந்த பிறகு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு அதற்கான நடவடிக்கைகளை நிச்சயமாக இந்தியா கூட்டணி எடுக்கும்

அதாவது சட்ட ப பல்கலைக்கழகத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துடைய ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ் மற்றும் தமிழகத்தினுடைய அரசு சட்ட கல்லூரிகளிலே இன்றைக்கு மாணவர் சக்திக்கான அழைப்புகள் தளப்படுகின்றன அதை தகுதி அடிப்படையில் மதிப்பெண் அடிப்படையிலே அவை வழங்கப்படுகின்றன எல்லா கோர்ஸுகளும் அங்கே இருக்கின்றன புதிய கோர்ஸுகள் தேவைப்பட்டால் அதை பரிசீலித்து நாங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று நாங்கள் ஆண்டுகள் சாதனையை வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலுடைய வெற்றி என்பது நாற்பதுக்கு நாற்பது என்கின்ற வெற்றி இந்த ஆட்சிக்கு கிடைத்திருக்கின்ற அமையும் என்ன சொல்லுது எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவராக பணியாற்ற வேண்டும் அப்பொழுதுதான் சரியான எதிர்கட்சியாக இருக்கும் அதை விட்டு விட்டு விதமான விமர்சனங்களில் அவர் இறங்குகிற பொழுது அவருடைய பதவிக்கே கூட ஆபத்து ஏற்பட்டுவிடும் ஆனால் அவர் பிறந்தநாளே அவருடைய பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று சொல்வது அழகல்ல எனவே யாராக இருந்தாலும் பல நாள் வாழ வேண்டும் அதில் எங்களுக்கு எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது எனவே மாண்பு எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பல்லாண்டு வாழ நாங்கள் நிச்சயமாக

செங்கோட்டையின் தலைமையிலே போகிறதா வேலுமணி தலைமையிலே போக போகிறதா என ஜெயக்குமார் கூட சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி பதவி விலக வேண்டும் செங்கோட்டையின் அதுக்கு பொறுப்புக்கு வர வேண்டும் என்றதான் சொல்லியிருந்த செய்திகள் பத்திரிகைகளில் வந்திருக்கின்றன எனவே அங்கே ஒரு மிகப்பெரிய பிளவு உருவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அதை நாங்கள் செய்ய மாட்டோம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி செய்